கணக்கை பாருங்கள். அசல் 6000க்கு ஆண்டுக்கு 5 வட்டி வீதம் 2 ஆண்டுகளுக்கு கிடைக்கும் கூட்டு வட்டி காண்க. 6000 ரூபாய்க்கு 5% வட்டி வீதம் 2 ஆண்டுக்கு கூட்டு வட்டி கேட்குறாங்க. அப்போ கூட்டு வட்டி காண்பதற்கான ஃபார்முலா வந்து கூட்டு வட்டி is equal to P 1 plus R by 100 whole power n minus P. இதுதான் ஃபார்முலா, கூட்டு வட்டி காண்பதற்கான ஃபார்முலா. இதில் பின்றது அசல், 6000, ஆறுன்றது 1 ப்ளஸ் ஆறுன்றது வட்டி வீதம் 5 டிவைடட் பை 100, என்னன்றது 2 ஆண்டுகள் மைனஸ் 6000. இப்போது 6000, இது வந்து 1 ப்ளஸ் 5 பை 100 இருக்குல்ல, இது வந்து 105 ஆகிடும் டிவைடட் பை 100. இங்கே ஹோல் பவர் 2ன்னு இருக்கிறதுனால அப்போ 2 தடவை வரும், மைனஸ் 6000. இப்போது இதை சுருக்குங்க. இப்போது இந்த 2 ஜீரோக்கு இந்த 2 ஜீரோக்கு இந்த 2 ஜீரோ கேன்சல் ஆகிடும். இந்த ஒரு ஜீரோ இந்த ஒரு ஜீரோக்கு இந்த ஒரு ஜீரோ கேன்சல் ஆகிடும். இது 5ஆல் அடித்தா 2 தடவை, இது 5ஆல் அடித்தா 21, இதை 2ஆல் அடித்தா ஒரு தடவை, இதை 2ஆல் அடித்தா 3 தடவை. அப்போ மீதி என்ன இருக்குங்க? 3 இன்ட்டு 21 இன்ட்டு 105 இருக்குங்களா? மைனஸ் 6000. 6000. இப்போ இது மூணுத்தையும் பெருக்குனீங்களா உங்களுக்கு என்ன வரும்? 6615 வரும். இது மூணுத்தையும் பெருக்குனீங்கன்னா மைனஸ் 6000. இப்போ 6000 கழிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு 615 ரூபாய். இதுதான் வந்து கூட்டு வட்டி. புரியுதுங்களா?